ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பல தடவை திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு போயிருப்போம். ஆனால் ஏன் பெருமாள் தாடையில் பச்சை கற்பூரம் சாத்துறாங்க அப்படின்ற விவரம் எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டால் ரொம்பவே சந்தேகம்தான். திருப்பதி பெருமாளுடைய தாடையில் சாத்தப்படும் பச்சை கற்பூரத்துக்கு ஒரு குட்டி புராண கதை இருக்குது. அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. அனந்தாழ்வார் என்பவர் சிறந்த பெருமாள் பக்தர். அது மட்டும் இல்லாமல் ராமானுஜருடைய சீடரும் கூட. அவர் தனது குருவின் கட்டளைக்கிணங்க திருமலையில் தங்கி பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரிய சேவை செய்ய பூந்தோட்டம் ஒன்றை அமைக்க, தனது கர்ப்பிணி மனைவியோடு திருமலையில் குளம் ஒன்றை வெட்டுவதற்கு தொடங்கினார். அவரது உயர்ந்த பக்தியை கண்டு தனது பக்தனுக்கு அருள் செய்ய நினைத்த பெருமாள் ஒரு சிறுவன் வடிவில் அனந்தாழ்வாரிடம் சென்று, நானும் உங்களுக்கு உதவி செய்யலாமா என்று கேட்கிறார். ஆனால் அனந்தாழ்வார் அதை மறுத்து விடுகிறார். பெருமாளுக்கு நான் மட்டுமே சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலும் வேண்டாம் என்று கூறிவிடுகிறார். இருப்பினும் அனந்தாழ்வாருக்கு தெரியாமல் அவருடைய கர்ப்பிணி மனைவிக்கு உதவி செய்கிறான் அந்த சிறுவன். எடுத்து செல்லும் மண்ணை சீக்கிரமாக மனைவி கொட்டிவிட்டு வருவது அனந்தாழ்வாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதை அடுத்து அந்த சிறுவன் தனது மனைவிக்கு உதவுவதை பார்த்து விடுகிறார். இதை கண்ட அனந்தாழ்வாருக்கு மிகுந்த கோபம் வந்து விடுகிறது. அந்த சிறுவனை தனது கையில் இருந்த கடப்பாறையால் தாக்குகிறார். இதனால் சிறுவனின் தாடையிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்கிறது. அந்த சிறுவனும் அங்கிருந்து ஓடி மறைந்து விடுகிறான். மறுநாள் காலை அர்ச்சகர்கள் பெருமாளுக்கு பூஜை செய்ய கதவை திறந்த போது அலறுகிறார்கள். ஏனெனில் திருப்பதி ஏழுமலையான் தாடையிலிருந்தும் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. அப்போது அர்ச்சகரே, பயப்பட வேண்டாம், அனந்தாழ்வாரை இங்கே அழைத்து வாருங்கள் என்று அசரீரி கேட்கிறது. அனந்தாழ்வார் கோயிலுக்கு போகிறார். அங்கே பெருமாளின் தாடையிலிருந்து ரத்தம் வருவதை பார்த்துவிட்டு தனக்கு உதவி செய்ய வந்த சிறுவன் சாட்சாத் பெருமாள்தான் என்பதை உணர்கிறார். இதனால் மிகவும் வருத்தப்பட்டு மனமுருக வேண்டி அங்கிருந்த பச்சை கற்பூரத்தை பெருமாளின் தாடையில் வைக்கிறார். உடனே பெருமாள் தாடையிலிருந்து வழிந்த ரத்தம் நின்று விடுகிறது. இதை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இன்றும் திருப்பதி பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் சாத்தப்படுகிறது. இன்றும் திருப்பதி பெருமாள் கோயிலில் அனந்த ஆழ்வார் பயன்படுத்திய கடப்பாறையை காணலாம். அடுத்த முறை நீங்க பெருமாளை தரிசிக்க போகும்போது பிரதான வாசலின் நுழைவாயிலின் வலப்புறத்தில் அந்த கடப்பாறை வைக்கப்பட்டுள்ளது. மறக்காம பாருங்க. அந்த பெருமாள் பக்தர் அனந்தாழ்வார் தோண்டிய குளம் அனந்தாழ்வார் குளம் என்ற பெயரில் இன்றும் அழைக்கப்படுகிறது. ஓம் நமோ வெங்கடேஷாய நமக. ஓம் நமோ நாராயண நமக. கோவிந்தாய நமோ நமக. நன்றி. வாழ்க வளமுடன்.